South movies ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சாரோட தயாரிப்பில் உருவாகியிருக்கிற மிக பிரம்மாண்டமான படம் வா வாத்தியார். இந்த படத்தோட கதாநாயகன் கார்த்திக், கதாநாயகி கீர்த்தி செட்டி. அதுபோக சத்யராஜ், ராஜ்கிரண் அப்படின்னு பல நடிகர் பட்டாளமே இருக்கிறாங்க. ஞானவேல் ராஜா சார் படம்னா சும்மா சொல்ல முடியுமா? பிரம்மாண்டம், எல்லாமே சூப்பராக இருக்கும், அதிரடி படமாக இருக்கும். இந்த படம் எப்படி இருக்குன்னு எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரிலீஸ் டேட் தெரியுமா உங்களுக்கு? கம்பெனிலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, டிசம்பர் 5. இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.